அனைவருக்கும் அன்பான இனிய காலை நேர வணக்கத்தை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் அனைவரையும் ஆஸ்திரேலியா சிட்னியிலிருந்து சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அரசியல் ஆய்வு என்ற இந்த நிகழ்விலே தமிழரசு கட்சி உருப்படுமா சிதையுமா என்ற தலைப்பிலேயும் தாயகத்திலிருந்து அரசியல் ஆய்வாளர் சீனா ஆனா ஜோதிலிங்கம், சட்டத்தரணி சீனா ஆனா ஜோதிலிங்கம் அவர்களது ஆய்வு இன்று எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதனை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என யோசிக்கின்றேன். சீனா ஆனா ஜோதிலிங்கம் அவர்கள் நீண்ட காலமாக ஒரு அரசியல் போராட்டங்களில் ஈடுபட்டவர். ஆரம்ப காலத்திலிருந்து, தந்தை செல்வா காலத்திலிருந்து அரசியலை மிகவும் உன்னிப்பாக உற்று நோக்கி வருபவர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் போராட்ட இயக்கங்களுடனும் தொடர்பில் இருந்தவர் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. இன்றைய இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர், வாசிப்பவர் ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு. அவர் தமிழரசு கட்சி அன்றைய காலங்களில் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் நிலவி வருகின்றது. அந்த வகையிலே பலரும் பல்வேறு தங்கள் ஊகங்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. ஒரு பேசு பொருளாகி கொண்டிருக்கிறது கட்சிக்குள் உள்ளிருக்கும் பல்வேறு சிக்கலான நிலைகளை. அந்த வகையிலே சீனானா ஜோதிலிங்கம் அவர்கள் தனது கருத்தை இங்கு பகிர்ந்து கொள்கிறார். அதனை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நேர்களே, தமிழரசு கட்சி உருப்படுமா கேள்விக்குறி, சிதையுமா கேள்விக்குறி. தமிழரசு கட்சியின் தெரிவு செய்யப்பட்ட தலைவரும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் அதிகூடிய விருப்ப வாக்குகளை பெற்றவருமான ஸ்ரீதரன் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானத்தினாலும் பதில் செயலாளர் சுமந்திரனாலும் பாராளுமன்ற குழு கூட்டத் தலைவர் பதவியிலிருந்து பதவி நீக்கப்பட்டுள்ளார். இதற்கான கடிதத்தை இருவரும் பாராளுமன்ற சபாநாயகருக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு அனுப்பி இருந்தது நாங்கள் அறிந்தது. இது கட்சி அரசியல் குழுவின் தீர்மானம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அரசியல் குழு தீர்மானம் என்றால் ஒருவர் முன்மொழிந்து இன்னொருவர் வழிமொழிந்திருக்க வேண்டும். அவ்வாறு எதுவும் அரசியல் குழுவில் நடந்ததாக தகவல்கள் கிடைக்கவில்லை. அவர் பதவி நீக்கப்படுவதாக பதில் செயலாளர் சுமந்திரர் தன்னிச்சையாக அறிவித்த போது அரசியல் குழுவில் இருந்த அனைவரும் எதுவும் பேசாமல் இருந்தார்கள் என்று செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் அவர் அவ்வாறு பதவி எதுவும் நீக்கப்படவில்லை என்றே கூறியிருக்கின்றார். பதில் தலைவர் சிவஞானமும் அவ்வாறு பதவி நீக்கும் எண்ணம் கட்சிகளுக்கு இல்லை என்றும் மட்டக்களப்பில் கூறியிருக்கின்றார். தமிழரசு கட்சியில் தற்போதுள்ள கட்டமைப்புகளில் மத்திய குழு என்றாலும் சரி, அரசியல் குழு என்றாலும் சரி, ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்ட கட்டமைப்புகள் அல்ல. கட்சியே முழுமையான குழப்பத்திலும் நீதிமன்ற வழக்கிலும் நிற்கும் போது இருக்கின்ற கட்டமைப்புகள் அதிகாரமுடையவை என கூற முடியாது. கட்சி குழப்பத்தில் இருக்கும் போது கட்சிக்கு வாக்களித்த மக்களே முடிவுகளினை எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே உட்கட்சி பிரச்சனைகள் மக்கள் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட வேண்டுமே தவிர சுமந்திரன் தன்னிச்சையாக இதனையும் செய்ய முடியாது. மக்கள் நீதிமன்றம் தீர்மானிப்பதே தார்மீக அறமாக இருக்கும். மத்திய குழுவிலும் அரசியல் குழுவிலும் இருப்பவர்களில் பெரும்பான்மையானோர் சுமந்திரனின் எடுபிடிகளே தவிர கட்சியோ கட்சிகளின் கொள்கைகளையோ நேசிப்பவர்கள் அல்ல. இவ்வாறு எஸ் ஜோதிலிங்கம் அவர்கள் எழுதுகின்றார். தொடர்ந்து ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையில் இராணுவ தளபதிக்கு வாக்களித்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. இது தொடர்பாக சுயாதீனமாக ஒழுக்காற்று குழு விசாரணை செய்தால்தான் கட்சி தான் சாட்சியளிக்க தயார் என்ற ஸ்ரீதரன் அரசியல் குழுவில் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் அவ்வாறான விசாரணைக்கு வழி விடுவதே இயற்கை நீதியாக இருக்கும். இயற்கை நீதியின்படி நீதிமன்றம் தரப்புகளின் சம்மதத்தை பெற்றவையாக இருக்க வேண்டும். இராணுவ தளபதிக்கு வாக்களித்தார் என்ற குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு கட்சிக்கோ சுமந்திரனுக்கோ அருகதை இருக்கின்றதா என்ற ஒரு கேள்விக்குறி என்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. போரை நடாத்திய இராணுவ தளபதி சரத் பொன்சா பொன்சேகாவிற்கு ஆதரவளித்த கட்சி தான் தமிழரசு கட்சி. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சுமந்திரன் பச்சை பச்சை இனவாதியான சதித் சஜித் பிரேமதாசாவிற்கு வாக்களிக்கும்படி பிரச்சாரம் செய்திருந்தார் என்பது அனைவரும் அறிந்த விடயம். திருகோணமலை கடற்கரையில் புத்தர்களை அமைத்ததை நியாயப்படுத்தியவர் நியாயப்படுத்தியவர் சஜித் பிரேமதாசா. வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகாரைகளை கட்டுவேன் என சூளுரைத்தவர் அவர். தவிர வெலிஓயாவில் குடியேறிய சிங்கள மக்களுக்கு காணி பத்திரம் வழங்கும் விழாவில் சுமந்திரனும் பங்கேற்று சம்பந்தனின் ஆசி செய்தியை வாசித்திருந்தார். எனவே ஸ்ரீதரன் தவறு செய்தால் அதனை விசாரிக்கும் உரிமை அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு இருக்கின்றது தவிர சுமந்திரனுக்கோ அரசியல் குழுவுக்கோ கிடையாது.
ஸ்ரீதரன் பதவி நீக்குவதற்கு இராணுவ தளபதிக்கு வாக்களித்தமையை காரணமாக கூறிய போதும் உண்மையான காரணம் அதுவல்ல. சுமந்திரன் நகர்த்த இருக்கும் கொழும்பு மைய அரசியலுக்கு ஸ்ரீதரன் இடைஞ்சலாக உள்ளார் என்பதே உண்மையான காரணமாகும். ஸ்ரீதரன் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கும் வரை சுமந்திரனது சக சுமந்திரனது சக பாடிகளினாலும் கொழும்பு மைய அரசியல் நகர்த்த முடியாத நிலை உள்ளது. சுமந்திரனது சீடர் சாணாக்கியன் பல தடவை முயற்சி செய்த போதும் அது பயனளிக்கவில்லை. ஸ்ரீலங்கா பாராளுமன்றம் தமிழ் மக்களுக்கு எதனையும் தரப்போவதில்லை. ஆனால் அது தமிழ் மக்களினது அரசியல் நியாயப்பாடுகளினை முன்வைப்பதற்கு சிறந்த அரசியல் மொழியாக இருக்கும். இது ஒன்றே தமிழ் மக்களினை பொறுத்தவரை பயனுடைய விளைவாகும். தற்போது சாணக்கியன் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சாணக்கியன் கொழும்பு மைய அரசியலை நகர்த்துகின்ற ஒருவர். அவரது நியமனத்தை பாராளுமன்றம் அங்கீகரித்தால் இனிவரும் காலங்களில் ஸ்ரீலங்கா பாராளுமன்றம் தமிழ் மக்களின் நியாயப்பாடுகளை முன்வைக்கும் மேடையாக இருக்காது. சாணக்கியன் ஸ்ரீதரனுக்கு பேசுவதற்கு இடம் கொடுப்பார் என கூறவும் முடியாது. தற்போது கிவுலோயா பிரச்சனையில் தாயக மைய மைய அரசியலோடு நிற்பதற்காக படம் காட்டுவதற்கு சுமந்திரனும் சாணக்கியனும் முயற்சிக்கின்றனர். அது நடிப்பை ஒழிய உண்மை அல்ல. சுதந்திர தினத்தை ஒட்டிய கரிநாள் போராட்டத்தில் இவர்களின் தலை கருப்பையே காண முடியவில்லை. பெரும் தேசியவாதத்தோடு நேரடியாக மோத வேண்டி வரும் என்பதற்காக லாவகமாக அதனை தவிர்த்துக் கொண்டுள்ளனர். இத்தனைக்கும் கரிநாள் போராட்டத்தை வரலாற்று ரீதியாக தொடக்கி வைத்து தமிழரசு கட்சியாகும். சுமந்திரனின் நடத்தை அடிப்படை கொள்கையிலிருந்து தமிழரசு கட்சி விலகி நிற்கின்றது என்பதற்கு சிறந்த எடுக்க எடுத்துக்காட்டாகும். சாணக்கியன் தமிழ் தேசிய தேசிய வழிவந்த ஒருவர் அல்ல, பொது ஜன முன்னணியில் வேட்பாளராக போட்டியிட்டவர். தமிழ் தேசிய போராட்டத்தின் வலியை உணர்வு பூர்வமாக உள்வாங்கிக் கொள்ளும் நிலையில் அவர் இருக்கவில்லை, அவர் இல்லை. அவரது வாழ்வும் தாயகத்தை மையப்படுத்தியதாக இருக்கவில்லை, தென்னிலங்கையை மையப்படுத்தியதாகவே இருந்திருக்கிறது இருந்தது. அரசியலமைப்பு பேரவைக்கான வாக்களிப்பு நடந்தபோது சாணக்கியன் ஸ்ரீதரனுக்கு வாக்களிக்கவில்லை. தயாசிரி ஜெயசேகர ஸ்ரீதரனை அவதூறாக பாராளுமன்றத்தில் பேசுவதற்கும் காரணமாக இருந்தவர் சாணக்கியன். இதனை மலையக தலைவர் ஒருவரிடம் தயாசிரி ஜெயசேகர நேரடியாகவே ஒப்புவித்திருந்தார். இங்கு ஸ்ரீதரன் விசாரணைகளுக்கு அப்பாற்பட்டவர் என இந்த கட்டுரையாளர் கூற வரவில்லை. அதனை மக்கள் தீர்மானிக்கட்டும் என்றே கூறப்படுகின்றார் கட்டுரையாளர் எஸ் ஏ ஜோதிலிங்கம் அவர்கள். தமிழரசு கட்சியில் கொழும்பு மைய அரசியல்காரர்கள் வரலாறு முழுவதும் இருந்திருக்கின்றனர். மூனா திருச்செல்வம், நீலன் திருச்செல்வம் போன்றோர் இதில் முக்கியமானவர்கள். அவர்களால் தாயக மைய அரசியலை மேவி தலைமைக்கு வர முடியவில்லை.
தற்போதுதான் சுமந்திரன் வந்திருக்கின்றார். சம்பந்தனும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதை தொடர்ந்து இதற்கான முயற்சிகளினை செய்து வந்தார். தற்போது சுமந்திரன் அதனை தொடர்ச்சியாக பேணுகின்றார். முதலில் கட்சியை கொழும்பு மைய அரசியலுக்கு ஆதரவாக கொண்டு வருவது, பின்னர் மக்களை கொண்டு வருவது என்பதே அவர்களின் இலக்கு. ஆனால் இவர்களின் துரதிருஷ்டம் கொழும்பு இவர்களினை திருப்பி பார்க்காதது. சம்பந்தன் சிங்க கொடியை அசைத்து காட்டியதன் ஆதங்கத்தை தெரிவித்த போதும் கொழும்பு ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. சம்பந்தனுக்கு கொழும்பில் ஆடம்பர வீடு கிடைத்ததுதான் மிச்சம். தமிழ் மக்களினை சமத்துவமாக மதிக்க கொழும்பு என்றும் தயாராக இருந்ததில்லை. உண்மையில் ஸ்ரீதரன் விவகாரம் கட்சி பிரச்சனை அல்ல, தமிழ் மக்களின் தேசிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. தேசிய பிரச்சனையை கட்சி சார்ந்த ஒழுங்குகளினால் ஒருபோதும் தீர்மானிக்க முடியாது. அதற்கு கொள்கை வழிபட்ட தேசிய அணுகுமுறை தேவை. தமிழரசு கட்சி என்ன நோக்கத்திற்காக என்ன கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதோ அந்த நிலையில் இன்று இல்லை. அது முழுமையாக சீரமைக்கப்படல் வேண்டும். தமிழரசு கட்சி சிதைவடைவதை மக்கள் விரும்பவில்லை. கொள்கைக்காகவும் இலக்கிற்காகவும் உருவாக்கப்பட்ட கட்சி என்ற வகையிலும் வடக்கு கிழக்கு முகம் உள்ள கட்சி என்ற வகையிலும் அது சிதைவடைவதை மக்கள் விரும்பவில்லை. குறிப்பாக சொன்னால் தந்தை செல்வா இன்னொரு தடவை மரணிப்பதை அனுமதிக்க முடியாது. சுமந்திரனின் அணுகுமுறையில் தமிழ் தேசிய அரசியல் மோசமாக பாதிப்புக்குள்ளாக்கப் போகின்றது. தமிழ் தேசிய சக்திகளையும் மக்களினையும் சிதறடிக்கப் போகின்றது. தேசிய மக்கள் சக்தி இனப்பிரச்சனையை நில விரிப்புக்குள் தள்ளி தாயகத்தில் ஊடுருவ முயல்கின்ற போது இது மேலும் ஆபத்தை கொடுக்கின்றது. அதுவும் பச்சை ஆக்கிரமிப்புகளினை தடுக்க வேண்டிய நிலையிலும் சர்வதேச அரசியல் கையாள வேண்டிய நிலையிலும் ஒருங்கிணைந்து அரசியல் தீர்வை முன்னும் வைக்க வேண்டிய நிலையிலும் இந்த சிதைவு தொடர்பானது மக்களின் கையறு நிலைக்கு கொண்டு போய் விடப் போகின்றது. இந்த விவகாரத்தில் ஸ்ரீதரன் என்ன செய்ய வேண்டும் என்பதில் இரண்டு வகையான கருத்துக்கள் நிலவுகின்றன. தமிழ் தேசிய ஆர்வலர்களில் ஒரு சாரர் ஸ்ரீதரன் கட்சிக்குள்ளிருந்து போராட வேண்டும் என்கின்றனர். ஸ்ரீதரனின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவியை பறிப்பது என்பது சுமந்திரனின் அணுகுமுறையில் முதலாவது கட்டம். இரண்டாவது கட்டத்தில் அவரை கட்சியிலிருந்தே நீக்கும் முயற்சியில் சுமந்திரன் இறங்குவார். அதற்கு அதிக நாட்கள் எடுக்கப் போவதில்லை. சுமந்திரன் கொழும்பு மைய அரசியலை நடாத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி தேவை. ஸ்ரீதரனை நீக்கிவிட்டால் அது இயல்பாகவே தனக்கு வந்துவிடும் என அவர் நினைக்கின்றார்.
பெருந்தேசியவாத சக்திகளும் இலங்கை மீது அக்கறை கொண்ட சர்வதேச பிராந்திய சக்திகளும் தமிழ் தேசிய பரப்புக்குள் கொழும்பு நலன்சார் அணியை உருவாக்க வேண்டும் என விரும்புகின்றனர். இவ்வாறான அணியை உருவாக்காமல் தமது நலன்களை பேண முடியாது என அவர்கள் கருதுகின்றனர். இவ்வளவு காலமும் தென்னிலங்கை கட்சிகள் முகவர்களும் தென்னிலங்கை கட்சிகளுமே தமிழர் தாயகத்தின் கொழும்பு நலன்சார் அரசியலை முன்னெடுத்திருந்தனர். அது பெரிய அளவில் சோபிக்கவில்லை. தமிழரசு கட்சியை கொழும்பு நலன்சார் அரசியலுக்குள் செல்லவிடாமல் பாதுகாக்கப்பவர் ஸ்ரீதரனே. அவர் கட்சியை விட்டு வெளியேறினால் கட்சி முழுமையாக கொழும்பு நலன்சார் அரசியலை முன்னெடுக்கும் கட்சியாக மாறிவிடும். இதுவும் ஸ்ரீதரன் கட்சியை விட்டு வெளியேறக்கூடாது என்பதற்கு காரணமாக உள்ளது. இன்னொரு தரப்பினர் தமிழரசு கட்சியை இனிமேல் திருத்த முடியாது, ஸ்ரீதரன் கட்சியில் இருந்து கொண்டு தமிழ் தேசிய அரசியலை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது, எனவே அவர் கட்சியை விட்டு தனது அணியுடன் வெளியேறி புதிய கட்சியை உருவாக்க வேண்டும், ஏனைய பிரஜை பிரக்ஞை பூர்வ தமிழ் தேசிய சக்திகளோடு ஒருங்கிணைந்து தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றனர். இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் வலைத்தளங்களிலும் இடம்பெற்று வருகின்றன. இவ்விவகாரம் தமிழ் தேசியத்தை பாதிக்கும் தேசிய பிரச்சனையாக இருப்பதால் மக்கள் இதில் தலையிடுவது மிகவும் அவசியம். மக்களினாலே தெரிவு செய்யப்படும் முக்கியஸ்தர்கள் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்புகளோடு உரையாடி பார்க்கலாம். இந்த உரையாடல் கொள்கை வழிபட்ட உரையாடல்களாக இருப்பது அவசியம். உரையாடல்களுக்கு கொள்கைக்குள் வழிகாட்டிட வேண்டுமே தவிர அமைப்பு வழிமுறைகள் வழிகாட்டக்கூடாது. பழைய தமிழரசு கட்சியும் அதன் வழிவந்த தமிழர் விடுதலை கூட்டணியும் தேர்தல்களில் தென்னிலங்கை கட்சிகள் ஆதரிக்கும்படி பகிரங்கமாக கூறியது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதன் முதலாக ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற போது தமிழர் விடுதலை கூட்டணியை பகிஷ்கரிக்கும்படி கூறியதை ஒழிய ஜே ஆர் ஜெயவர்தனாவை ஆதரிக்கும்படி கூறவில்லை. சம்பந்தனும் சுமந்திரனும் தலைமைக்கு வந்த பின்னர் தான் சிங்கள வேட்பாளர்களை ஆதரிக்கும்படி பகிரங்கமாக பிரச்சாரம் செய்திருக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்களது கூட்டிருப்பையும் கூட்டுரிமையையும் கூட்டு அடையாளத்தையும் பாதுகாக்க பயன்படுத்த வேண்டுமே தவிர அவற்றை அழிக்க பயன்படுத்தக்கூடாது. சிவில் அமைப்புகள் உடனடியாக இது பற்றிய உரையாடல்களை பொது வழியில் ஆரம்பிப்பது நல்லது. இதில் தாமதிக்கின்ற ஒவ்வொரு கணமும் தமிழ் தேசிய அரசியல் பா பாதாளத்துக்கு செல்வதையே ஊக்குவிக்கும். இந்த விடயங்களை அதிகாரத்துடன் கையாள்வதற்கு கட்சி அரசியலுக்கு வெளியே வெகு ஜன திரட்சி அவசியம். வெகு ஜன திரட்சியின் முக்கியத்துவம் அண்மை கால போராட்டங்களில் துலாம்பரமாக தெரிந்தது உண்மை.
இவ்வாறு மிகவும் சிறப்பாக இந்த ஆய்வை தற்போதைய தமிழரசு கட்சிக்குள் இருக்கும் உட்பூசலையும் வெளிக்கொண்டு வந்து திறம்பட எழுதி தெரியப்படுத்தியிருக்கிறார் சி அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சீனா ஆனா ஜோதிலிங்கம் அவர்கள். தமிழரசு கட்சி உருப்படுமா சிதையுமா என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி நேயர்களே, இத்துடன் இந்த அரசியல் ஆய்வு நிறைவடைகிறது. மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடை பெற்றுக் கொள்வது என்றென்றும் உங்கள் அன்பின் ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு. நன்றி, வணக்கம். இந்த கட்டுரையில் வந்த கருத்துக்கள் அத்தனையும் அரசியல் ஆய்வாளர் சீனா ஆனா ஜோதிலிங்கம் அவர்களின் கருத்துக்கள் என்பதையும் உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அவர் குறிப்பிட்டது போன்று இந்த செய்தி மக்களுக்கு எடுத்து எடுத்து வரப்பட வேண்டும். மக்கள் பேச வேண்டிய ஒரு பேசு பொருளாக இருப்பது என்பது உண்மையான விடயம். நன்றி, வணக்கம்.